Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சாம்பாரே தோற்று போகிற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு குழம்பு, அதுவும் ஆந்திரா ஸ்டைலில் பருப்பு குழம்பு பண்ண போகிறோம். நீங்கள் இது ரெடி பண்ணும்போதே பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு அருமையான மணத்தோடு இருக்கக்கூடிய இந்த தக்காளி பருப்பு குழம்பை எப்படி ஈஸியாக அதுவும் பெர்ஃபெக்டாக செம்மையாக செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் ஆந்திரா ஸ்பெஷல் தக்காளி பருப்பு தான் பார்க்க போகிறோம். அந்த தக்காளி பருப்புக்கு முதல் ஒரு குக்கர், நல்லா கொஞ்சம் பெரிய குக்கர் எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இதில் இப்போ நம்ம துவரம் பருப்பு ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து 250 கிராம் எடுத்துட்டு ஒரு 2-3 தடவை கழுவிட்டு நம்ம வச்சுருக்கோம். இந்த பருப்பை நம்ம வந்து உள்ளே சேர்க்குறோம். இது நீங்கள் வந்து ரேஷன் பருப்பு எதுனாலும் எடுத்துக்கோங்க. வீட்டில் ரேஷன் பருப்பு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, கடை பருப்பு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, எதுனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட இப்போ ரேஷன் பருப்புலாம் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யணும்னு நினச்சிங்கன்னா, எளிமையாக செய்யணும்னு நினைச்சிங்கன்னா இந்த நீங்கள் தக்காளி பருப்பு செஞ்சீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். இதோட சேர்த்து தக்காளி ஒரு மீடியம் சைஸில் 4 தக்காளி. ஏன்னா தக்காளி பருப்புன்றதுனால இந்த இடத்துல தக்காளி வந்து நான் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கேன். அந்த தக்காளியை வந்து நல்லா அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் வெட்டிட்டு நம்ம ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸில் உள்ளே சேர்த்தாச்சு. மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு வெங்காயத்தை வெட்டி நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நல்லா 1 2மா வெட்டி சேர்த்தாலும் போதும். ரெண்டே ரெண்டு மிளகா ரெண்டாக கீறினது. வாசத்துக்காக ஒரு 2 கொத்து கருவேப்பிலையே உள்ளே சேர்த்துடலாம். மிளகு ஒரு 8 மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பு செய்யும்போது அந்த மிளகு போட்டு நம்ம வேக வைக்கும்போது நமக்கு சூப்பராக இருக்கும். அந்த விதம் மறந்துடாமல் ஒரு 8 மிளகு மட்டும் கம்மியான அளவில் சேர்த்துக்கோங்க. இது சாதாரண மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பருப்பை எல்லாத்தையும் வேக வைக்கிறதுக்கு தண்ணி நல்ல தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அதனால் பருப்பு நம்ம சீக்கிரம் வேகும். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா 600 ml, அதாவது 2.5 கப்பு மெஷர்மெண்ட்டில் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். நம்ம சேர்க்க வேண்டியெல்லாம் சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்த பிறகு குக்கர் மூடி போட்டு நல்லா குழைய வேகணும். ஒரு 3 விசில் விட்டுடலாம். 3 விசில் விட்டு நல்லா குழைய பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம பருப்பு வேகிற நேரத்தில் ஒரு டீஸ்பூன் மட்டும் சின்ன சீரகம், பெரிய பல்லு பூண்டு 3 பல்லு பூண்டை வந்து 1 2மா நறுக்கி வச்சுருக்கேன், உரிச்சிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு இதை கொஞ்சம் குறை குறைப்பாக லேசாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது போல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு 3 விசில் அடிச்சிருச்சு. 3 விசில் அடித்த உடனே கேஸ் வந்து தன்னால் ரிலீஸ் ஆன உடனே நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நமக்கு சூப்பராக வெந்து நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசிச்சுக்கிடலாம். மத்து வச்சு நல்லா பருப்பை கடைஞ்சி கொடுத்துடலாம். நல்லா நொறுங்க கடைஞ்சி கொடுத்துருங்க. இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா அந்த அளவுக்கு நல்லா நைஸாக கடைஞ்சிடணும். கடைஞ்சிட்டு இப்போ இதுக்கு பருப்புக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு. இந்த பூண்டும் சீரகமும் இடித்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ கலந்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை வச்சுட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், இப்போ ஒரு அரை டீஸ்பூனு கடுகு, தனி கடுகு அரை டீஸ்பூனு நல்லா பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூனு உளுந்து, அதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ நமக்கு கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கட்டும். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. ஒரு 5 குண்டு மிளகா தாளிப்புக்கு சேர்த்துருங்க. ஒரு மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் பெருங்காயத்தூள் போட்டு லேசாக அந்த மிதமான சூட்டில் நல்லா அந்த தாளிப்பை கலந்து விட்டுட்டு நம்ம இங்கே பருப்பை கடைஞ்சி வச்சுருக்கிறத தூக்கி இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச இந்த பருப்பை வந்து தாளிப்பில் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சமாக ஒரு 10 இலையை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த பருப்பு மேலேயேவும் அப்படியே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய், அந்த பருப்பு மேலேயே ஒரு டீஸ்பூன் நெய். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ நமக்கு ஆந்திரா ஸ்டைலு தக்காளி பருப்பு குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா அந்த கெட்டி பருப்பை லேசாக ஒரு சுடுசோறு அந்த நெய் வாசத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது அந்த ருசிக்கே வேற ஒரு மரியாதை. தக்காளி பருப்பு குழம்பு ஆந்திரா ஸ்டைலில், ஆனால் ருசி தமிழ்நாட்டு ருசி அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு தக்காளி பருப்பு குழம்பு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.